நாம் எல்லோரும் தினமும் குடிக்கும் டீ. ஆனா தெரியாம நாம செய்யுற சில பழக்கங்கள் நம்ம உடலுக்கு பெரிய பாதிப்பு அளிக்கிறது. இந்த வீடியோவில் கலிபோர்னியா குடல் நிபுணர் டாக்டர் சௌரப் சேத்தி சொன்ன ஏழு மோசமான டீ பழக்கங்களை பார்ப்போம். காலியான வயிற்றில் டீ குடித்தாலே அமிலத்தன்மை அதிகரிக்கும். இதனால் ப்ளோட்டிங், அசிடிட்டி, ஸ்டமக் இரிட்டேஷன் அதிகரிக்கும். ஒரு நாளில் மூன்று நான்குக்கு மேல் டீ குடித்தால் ஹார்ட்பர்ன், ஆங்ஸைட்டி, டீஹைட்ரேஷன் வரலாம். வில் இருக்கும் கேஃபீன் தான் முக்கிய காரணம். சிலர் இரண்டு ஸ்பூன், மூன்று ஸ்பூன் அதிகமாக சுகர் சேர்ப்பாங்க. டாக்டர் சேத்தி சொல்றார், இது வெயிட் கெயின், டயபீட்டீஸ் ரிஸ்க் உயர்த்தும். உணவுக்குப் பிறகு உடனே டீ குடிச்சா ஐரன் அப்சார்ப்ஷன் குறையும், அனேமியா வர வாய்ப்பு அதிகம். சாப்பிட்ட ஒன்று மணி நேரத்துக்கு பிறகுதான் டீ குடிக்க சொல்லுறாங்க. Night time tea sleep disturbance. Caffeine எட்டு ஹவர்ஸ் வரை இல் இருக்கும். இதனால் தூக்கம் சரியாக வராது. அதிக வெப்பத்தில் குடிக்கும் tea throat damage, cancer risk வரை அதிகரிக்கும் என்று W H O warning. சிலர் ஸ்ட்ராங் டேஸ்ட் அவாய்ட் செய்ய டீக்கு கோல்ட் வாட்டர் மிக்ஸ் பண்ணுவாங்க. இதுவும் நல்லது இல்லை. டீ லீவ்ஸ் கெட்ட முறையில் ஃபர்மெண்ட் ஆகி ஸ்டமக் டிஸ்டர்பன்சஸ் வரும். நீங்க இந்த ஏழுல எதை எல்லாம் பண்ணுறீங்கன்னு கீழே காமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கையில்தான். தேநீர் சரியாக குடிங்க. ஆரோக்கியமாக இருங்க.